ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரத்திலே 10வது வசனம், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியிலே பார்க்கும் பொழுது முதலாவது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரைக்கும் சகேயு என்கிற ஒரு மனுஷனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து எரிகோ என்கிற பட்டணத்துக்கு வருகிறார். அந்த பட்டணத்திலே வரும் பொழுது அந்த இடத்திலே இருக்கக்கூடிய, அந்த ஊரில் வசிக்கக்கூடிய சகேயு என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பணக்காரன். அவன் ஐஸ்வர்யவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் பாருங்க, ஆயக்காரனுக்கு தலைவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆயக்காரன் என்று சொன்னால் ஒரு டாக்ஸ் கலெக்டர் என்று சொல்லுவார்கள், ஆயத்தீர்வை என்று சொல்லுவார்கள். அப்ப பாருங்க, அவன் டாக்ஸ் கலெக்டரா இருக்கிறதுனால, அவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறதுனால அவன் மிகப்பெரிய ஐஸ்வர்யமாக இருக்கிறான், மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக இருக்கிறான். அப்படிப்பட்டவனுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வருகிறது. இயேசு கிறிஸ்து நம்ம ஊர் வழியாக வருகிறார், அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார், அவரை நம்ம பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவனுக்குள்ளே ஒரு விருப்பம் வருகிறது, ஒரு வாஞ்சை வருகிறது. அதை நிமித்தமாக அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அவன் எல்லாருக்கும் தெரியாதபடிக்கு இயேசு கிறிஸ்து எந்த வழியாக வருகிறாரோ அந்த வழியிலே போய் முதலாவதாக ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு விடுகிறான், மறைந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். அந்த மரத்துக்கு பேர் காட்டத்தி மரம் என்று சொல்லி பெயர். அத்தி மரத்தினுடைய இலைகள் எல்லாம் பெரிது பெரிதாக இருக்கும். அதனால அதற்குள்ளே மறைந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். தான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் இவன் நினைத்தான், தான் இங்கே ஒளிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு விருப்பத்தோடு கூட உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். இயேசு கிறிஸ்து அந்த வழியாக வருகிறார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் பாருங்க, அந்த காட்டத்தி மரத்துக்கு அருகே வந்து நின்று தலையை உயர்த்தி அண்ணாந்து பார்த்து சகேயுவை பார்த்து, சகேயுவே நீ கீழே இறங்கி வா என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, சில சமயங்களிலே நம்ம எல்லாருடைய கண்களுக்கு கூட மறைந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவனுடைய கண்களுக்கு நீங்கள் வெளியரங்கமாக இருக்கிறீர்கள். சில நேரத்தில் நினைக்கிறோம், நம்ம செய்கிற காரியம் யாருக்குமே தெரியாது. நம்ம தவறு செய்யும் போதும் சரி, நல்லது செய்யும் போதும் சரி, நம்ம என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், இது யாராவது பார்க்குறாங்களா, யார் பார்க்க போறா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடும். ஆனால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். அவர் பாருங்க, அந்த இடத்திலே பாருங்க, அவன் மறைந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். அவன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது யாருமே அறியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அதை அறிந்திருந்தார். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சகேயுவை பார்த்து கூப்பிட்டார், அண்ணாந்து பார்த்து கூப்பிட்டார், சகேயுவே நீ சீக்கிரமா கீழே இறங்கி வா, நான் இன்றைக்கு உன் வீட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். பாருங்க, எதனால் வந்தாருன்னு சொன்னா, சகேயுக்குள்ளே ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. என்ன ஆசீர்வாதம்னு சொன்னா, அவன் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்கிற விருப்பம், அதுதான் ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறேன். ஒரு மனுஷனுக்கு தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் தான் அவன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒரு மனுஷன் ஆண்டவரையே தேடலைன்னு சொன்னா, கடவுளையே தேடலைன்னு சொன்னா, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அறிந்து கொள்ளவே விரும்பலைன்னு சொன்னா, அவன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை ஒரு நாள் பெற்றுக்கொள்ள முடியாது. என்றைக்கு ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையிலே தேவனை தேட வேண்டும், அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் விருப்பம் இருக்கிறதோ, வாஞ்சை இருக்கிறதோ, அதை தேவன் பார்க்கிறார். அந்த தேவனாகிய கர்த்தர் பார்க்கிறார். அவருடைய இருதயத்தினுடைய வாஞ்சைகளை பார்த்த உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்க, உடனே அவர்களை அழைக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உண்மையாலுமே நீங்கள் தேவனை தேடுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் எந்த இடத்திலே இருக்கிறார், நான் ஜெபிக்கிற ஆண்டவர் எந்த இடத்திலே இருக்கிறார், வேண்டுகிற ஆண்டவர் எந்த இடத்திலே இருக்கிறார், அவரை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உண்மையாலுமே இருதயத்தில் ஒரு வாஞ்சியோடு கூட, விருப்பத்தோடு கூட இன்றைக்கு நீங்கள் தேவனை நோக்கி தேடுவீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டு பாருங்களேன், கட்டாயமாக உங்களுக்கு பதில் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நீங்க இருதயத்திலிருந்து கூப்பிட்டு பாருங்க, வேற எங்கிருந்து கூப்பிட வேண்டாம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, நீ என்னுடைய இருதயத்தின் ஆழத்துக்குள்ளே இருந்து கூப்பிட்டு ஆண்டவரே நீங்க வாருங்க, என்னோடு கூட பேசுங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அவர் மெய்யான தேவனாக இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் பரிசுத்தமும் நீதியுமுள்ள தேவனாக இருக்கிறார். அதனால தான் பாருங்க, அந்த இடத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தவுடனே அவனை கூப்பிடுகிறார், நீ கீழே இறங்கி வா, நான் இன்றைக்கு உன் வீட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லி கூப்பிடுகிறார். உடனே பாருங்க, சகேயு மிகுந்த சந்தோஷத்தோடு கூட, மிகுந்த உற்சாகத்தோடு கூட ஆண்டவரை கூட்டிக் கொண்டு தன் வீட்டுக்கு போகிறான். சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இவன் சகேயு பெரிய பாவியான ஒரு மனுஷன், இவன் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போகிறாரே என்று சொல்லி அந்த இடத்திலே சுற்றி நிற்கக்கூடிய பல பேர் பலவிதமான வார்த்தைகளினால் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அதை குறித்தெல்லாம் மைண்ட் பண்ணவே கிடையாது. அவருக்கு தேவை ஒரு மனுஷனுடைய ஆத்துமா. அந்த வெளியேற பெற்ற ஆத்துமா தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு தேவையாக இருக்கிறது. அவன் ரட்சிக்கப்படுகிறவனாய் மாற வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. அவன் பரிசுத்தவானாய் மாற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அந்த வீட்டில் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவிட சகேயு சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் என்னுடைய ஆஸ்தியில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். பாருங்க, அவனிடத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்து விடுகிறது, ஒரு மன மாற்றம் உருவாகிறது. அவன் சொல்லுகிறான், என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்தியில பாதி ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். அது மாத்திரம் இல்ல, ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்றான். என்ன சொல்றான் பாருங்க, என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திகளிலே பாருங்க, நான் எதையாகிலும் யாரிடத்திலேயாகிலும் அதிகமாக வாங்கியிருப்பேன் என்று சொன்னார். நான் டாக்ஸ் கலெக்ட் பண்றவன் தான். நான் டாக்ஸ் கலெக்ட் பண்ணும்போது யாரிடத்துல இருந்தாவது அதிகமாக பணம் கலெக்ட் பண்ணியிருப்பேன் என்று சொன்னால் அதை எல்லாவற்றையும் அவர்கள் இடம் பண்ண போகிறேன், 4 மடங்காக திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த இடத்திலே அவன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திகளிலே எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்து விடுகிறான். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எதையும் வைத்துக்கல, மறைச்சுக்கல, ஒளித்து வைத்துக் கொள்ளல. அவன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் என்ன பண்ணுகிறான், ஏழைகளுக்கு கொடுக்கிறான். யாரிடத்துல அதிகமாக வாங்கியிருந்தான் அவர்களெல்லாம் திரும்பி 4 மடங்காக கொடுத்து விடுங்கன்னு சொல்லுகிறான்.
ஆண்டவர் பாருங்க, அந்த இடத்திலே சகேயுவை பார்த்து சொன்னார், இவன் ஆபிரகாமுக்கு குமாரனாக இருக்கிறான் என்று சொல்லி சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாருங்க, அந்த இடத்திலே ஆண்டவர் அதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறார். பாருங்க, சகேயுடைய வாழ்க்கையில் வந்த அந்த மன மாற்றத்தை கண்டு இயேசு கிறிஸ்து மன மகிழ்ச்சி அடைந்து ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, சகேயு ஆபிரகாமுக்கு குமாரன் என்று சொல்லி அன்றைக்கு அவனுக்கு ஒரு பேர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். வெளிப்படுத்தல் விசேஷத்திலே 3வது அதிகாரம் 20வது வசனத்தில் இப்படியே எழுதப்பட்டிருக்கிறது, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இயேசு கிறிஸ்து உங்க இருதய கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். உங்க இருதயத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் இருக்கிறதா? இன்றைக்கு பாருங்க, உங்களை சோதித்து பாருங்க. ஆண்டவரே, என்னுடைய இருதயத்திலே வாசம் பண்ணுவதற்கு நான் இடம் கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருக்கு அனுமதி கொடுக்கும்போது மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்திலே பிரவேசிக்கிறவராக இருக்கிறார். ஏன்னு கேட்டா, ஆண்டவர் ரொம்ப ஜென்டிலானவர், அவர் அமைதியானவர், அவர் அழகானவர். பாருங்க, அதனால தான் பாருங்க, அவர் வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். பாருங்க, உங்க இருதயமாக கதவை தட்டி கொண்டு தான் இருக்கிறார். இன்றைக்கு கூட உங்க இருதயமாக கதவை ஆண்டவர் தட்டி கொண்டு இருக்கிறார். எனக்கு இடம் கிடைக்குமா என்று சொல்லி கேட்கிறார். நீங்க ஆண்டவரிடத்திலே இடம் கொடுப்பேன் என்று சொல்லி உங்கள் இருதயத்தை நீங்கள் அவருக்கு திறந்து கொடுக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார் தெரியுங்களா? உங்க இருதயத்திலே பிரவேசிக்கிறார். உங்களோடு கூட வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உங்களோடு கூட நான் போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அவனும் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான் என்று சொல்லுகிறார். அப்ப ஆண்டவரோடு கூட உங்களுக்கு ஒரு ஐக்கியத்தை கட்டி எழுப்புகிற ஆண்டவராக இருக்கிறார். உங்களுக்கு என்ன செய்கிறது என்று சொன்னால், ஆண்டவரோடு கூட ஒரு ஐக்கியம் ஏற்படுகிறது, தேவனோடு கூட ஒரு ஐக்கியம் ஏற்படுகிறது. அவர் என்றென்றைக்கும் உங்களோடு கூட வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த உலகத்தில் எந்த ஒரு ஆசீர்வாதத்துக்கான மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டா, நீங்கள் தேவனோடு கூட வாசம் பண்ணுகிறது, கர்த்தர் உங்களோடு கூட வாசம் பண்ணுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஈவை உங்களுக்கு கர்த்தர் தந்திருக்கிறார். நீ ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் செய்யுங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, நான் இன்றைக்கு உம்மை பார்க்க விரும்புகிறேன், நான் இன்றைக்கு உம்மை தரிசிக்க விரும்புகிறேன், இன்றைக்கு உம்மை அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி சொல்லுங்க. ரெண்டாவது என்ன சொல்லுங்க, ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தில் நான் உம்மை திறந்து கொடுக்கிறேன், என்னுடைய இருதயத்திலே வந்து என்னோடு கூட வாசம் பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்க வாழ்விலே மெய்யான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாராக. தேவன் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு இந்த அருமையான வேளையிலே கூட அடியனோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, என்னோடு கூட வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, நீரோடு கூட வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, இன்றைக்கு அவர்களுக்கு நீர் மனதிறங்கி அவருடைய வாழ்க்கையில் பிரவேசிக்கும்படி நான் செபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் கடந்து வரும்படி நான் செபிக்கிறேன். அவருடைய இருதயத்தில் நீர் வாசம் பண்ணும்படி நான் செபிக்கிறேன். அப்பா இயேசுவே, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறேன். இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை கொண்டு வரும்படி நான் செபிக்கிறேன். அவருடைய வாழ்வை ரட்சிப்புக்கு நேரம் நடத்தும்படி நான் செபிக்கிறேன். உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு ஜெபம் பிதாவே, ஆமென். God bless you.